ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் நல்லா இருக்கிறோம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நேற்றுக்கு கொஞ்சம் வீடியோ போட முடியல. சம்மந்தி வந்ததுலேருந்தே ஒரு சில பேர் என் மேலே ரொம்ப கோபமாக இருக்கிறீங்க. உங்களுக்கே தெரியும், நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க சொந்தக்காரங்க வந்தாங்கன்னா அடுத்தடுத்து நமக்கு வேலையாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை, நாளைக்கு செவ்வாய், புதன்கிழமைக்கு காலையில் அவளை விட போயிடுவேன். அதுக்கப்புறமேட்டு ரெகுலராக கண்டிப்பாகவே ப்ராமிஸாக சொல்கிறேன், எப்போதும் போல் ரெகுலராக லைவ் வரும், ரெகுலராக வீடியோ வரும். அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா சண்டே விளாக் மாதிரி தான் நல்லாயிருக்கும் வீடியோ, இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்துருக்கிறேன். ஒரு சில இடத்துக்கு போயிருந்தோம், அதையுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக காட்ட முடியல, முடிஞ்ச வரைக்குமே காட்டியிருக்கிறேன். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க, என் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், ப்ளீஸ் லைக் ஷேர் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு மீன் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு மீன் எல்லாத்தையும் நாங்கள் வாங்கிட்டு வரும்போதே டவுனுக்கு வந்து நாத்தனாருடைய பையனை ஹாஸ்பிட்டல் பல்வலிக்குன்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிருந்தாங்களா. அங்கே வந்து நல்லா பெரிய பெரிய மார்க்கெட்டாக போட்டிருப்பாங்க. நம்ம ஜும்புரி மார்க்கெட்டை விட இன்னும் நல்லா பெருசாக இருக்கும். மீன் ரேட் வந்து ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதனால் மீன் வாங்கிட்டு வந்து பொரிச்சிக்கிட்டு இருந்தேன். சமைக்கிறது ரொம்ப நாளைக்கு அப்புறம் மீன் குழம்பு காட்டுறோம், அதனால் சமைச்சி வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணலான்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே அடிக்கடி அங்கிட்டு போயிட்டு வரனால சரியாக சாப்பிடலாம்ல என்னங்கிறது எனக்கு சரியாக தெரியல. பாதி மீன் பொரிச்சிருக்கிறேன், இன்னும் இவ்வளோ மீன் இருக்குது. பொரிச்சிக்கிட்டு இருக்கும்போதே செம்ம வாமிட்டுங்க. அதுக்கப்புறமேட்டு ரொம்ப முடியலன்னொடனே நாத்தனார் கையில் கொடுத்துட்டு என்னால் வீடியோவுமே எடுக்க முடியல, போயிட்டேன். பசங்களுமே டியூஷன் போயிட்டாங்களா, அதனால நான் போயிட்டேன். இன்னொரு நாள் என்னைக்காச்சும் நான் மீன் எடுத்தேன் அப்படின்னா அது வந்து எப்படி, ஏன்னா புதுசாக வந்திருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு நிறைய பேருக்கு தெரில, அதனால் இதை சொல்கிறேன். மீன் குழம்பு வச்சதை உங்களுக்கு சமைக்கும் போதே காட்டணும்னு நினைக்கும் போது காட்ட முடியல இல்லைங்களா. நைட்டுக்கு வந்து நான் சாப்பிடல, ஏன்னா குளிருக்கு அதுக்கும் முகம்லாம் வீங்கினதுனாலே என்னமோ தெரில, பல்லு செம வலி. அதனால் 5 ரூபா மேரிகோல்டு பிஸ்கட் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே இந்த பிஸ்கட் ஒன்று எடுத்துருக்குறேன். பாப்பா கொஞ்சோண்டு டீ மட்டும் போட்டு கொடுத்துருக்குறா. இந்த பக்கம்தாங்க வீங்கிருக்கு, சாரி வலிக்குது. ஆனால் வலிக்கிறதுனால தான் வீக்கம் அப்படிலாம் இல்லை, ஏன்னா மூஞ்சி வந்து இப்போ ஒரு 4 நாளாக அந்த வீக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. எப்போமெல்லாம் சம்மந்தி கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரிக்கு போகிறதுக்கு வெளியில் போகிறோனோ அப்போமெல்லாம் இந்த மாதிரி ஆயிரும். மற்றபடி வீட்லேயே இருந்தேன் அப்படின்னா நல்லா நார்மலாக நல்லா இருக்கிறேன். ஆனால் என் பாப்பா, என்னுடைய பசங்க 2 பேருமே என்னை நக்கல் பண்ணுறாங்க, நல்லாதாம்மா இருக்கிற இப்படி புசு புசுன்னு இருக்கிறது அப்படின்னு. சரி, இப்போ நான் இதான் சாப்பிட போகிறேன். நைட்டு சாப்பாடு இதுதான். பாப்பாவுக்கு வந்து காலையில் செஞ்ச சப்பாத்தி இருக்குது, ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருந்தேன். மதியம் செஞ்ச மீன் குழம்பு சாம்பார் இருக்குது. ஏன்னா மதியம் ஒரு வீட்டில் சாப்பாடு போட்டதுனால அவங்க ஊருக்குள்ளே வந்து சாப்பாடு சொல்லிட்டு போயிருந்தாங்க, அதனால் பாப்பா சாப்பிட்டா. நைட்டுக்கு அவளுக்கு குழம்பு எடுத்து வச்சுருந்தேன், இப்போ சாப்பிடுவா. பாட்டிக்குமே வேறு ஏதாச்சும் வாங்கி கொடுத்துக்கலாம், பாட்டி சாப்பிட்டுக்கிடுவாங்க. சரி, நான் சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கும் போகும்போது பார்க்கலாம். எல்லாருக்கும் குட் மார்னிங். காலையிலே சூடாக எங்கள் 3 பேருக்கும் கிளாஸில் டீ எடுத்துருக்குறோம். நாத்தனாரும் தம்பியும் குடிச்சிட்டு போயிட்டாங்க. மிட்டு இங்கே வாயேன், உன்னை நிறைய பேர் தேடுறாங்க. மிட்டு இங்கே வாயேன், பார்க்குறத பார்த்தீங்களா? ஓ ஓய், அவங்க ஆச்சி வர்ற சந்தோஷம். எம்மா எத்தனை நாள் இருக்குது, எம்மா எத்தனை நாள் இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்க, சின்ன மேடத்தை பாருங்க.
Hi hi.
Hi hi. இன்னைக்கு காலையில் பூரி, மேடத்துக்கு பூரி வேணுமா, அதனால் கொஞ்சோண்டு மாவு இருந்துச்சுங்களா, பிசைஞ்சு வச்சுருக்கிறேன். இனிமேல் தான் உருட்டணும். நேற்றுக்குள்ளே சாம்பாரை சூடு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். பூரி வச்சு இன்னைக்கு காலையில் இதான் சாப்பாடு, வேறு ஒன்றுமே செய்யலை.
சூப்பர்.
மதியத்துக்கு ஏதாச்சும் யோசிச்சு, இன்னைக்கு சண்டே வேறீங்களா,
சரி, சாம்பார் மட்டும் செஞ்சு இன்னைக்கு மீன் குழம்பு வாங்கி செஞ்சு நல்லா இருக்கு.
நேற்றுக்கு சாம்பார் வச்சுட்டு நீ மீன் குழம்பு வாங்கி வச்சுருந்தா நல்லா இருந்திருக்குமா? சரி, இன்னைக்கு மீன் குழம்பு இல்லாமல் வேறு ஏதாச்சும் செஞ்சால் சாப்பிட மாட்டியா?
இல்லை.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் டீ குடிக்க போகிறோம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா வாங்க டீ குடிக்கலாம். நான் பூரி செய்யும்போது உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நல்லா சுட சுட நல்லா புஸ்ஸுன்னு பூரி ரெடி. சாப்பிட்றதுக்கு 2 மேடம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். எல்லா பூரியுமே நல்லா புசு புசுன்னு வந்திருக்கு. ம்
இது இதுக்கு மேலே சாப்பிடணும்.
சரி, முதல்ல பாப்பா 2 பேரும் சாப்பிட்டுக்கிடட்டும். அதுக்கப்புறமேட்டி தம்பியை கூட்டிகிட்டு வரலாம். ஏன்னா சின்ன பாப்பா சாப்பிட்றதுனால சண்டை வந்துடும் வீட்டுக்குள்ளே. என்ன அடி அடிக்கிறாங்கிறீங்க? ஏண்டா தம்பி என்ன அடி அடிக்கிறானே?
ஆ ஆ
எப்படி இருக்குது?
சூப்பராக.
நீ இன்னும் சாப்பிடவே இல்லை, போய் பேசாத. அவள் தான் பூரி கேட்டது, அதனால் அது நல்லா இருந்தாலும் சரி, நல்லா இருந்தாலும் நல்லா இல்லாட்டாலும் சரி, சூப்பராக இருக்குன்ட்டா. சரி, 2 பேரும் சாப்பிடட்டும். நமக்கு இன்னும் மீதி இவ்வளோ இருக்குது, செஞ்சுட்டு அதுக்கப்புறமேட்டு பார்க்கலாம். பசங்க எல்லாருமே சாப்பிட்டு முடித்ததுக்கு பிறகு நம்மளாம் சின்ன வயசில் கூட்டான் சோறுலாம் செஞ்சு சாப்பிடுவோம், அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லைங்களா? நம்ம சாப்பிடுவோம் ஒவ்வொரு வீட்டிலேருந்து ஒவ்வொரு பொருளாக கொண்டுட்டு வந்து. ஆனால் இப்போ இங்கே குளிர் டயத்தில் நிறையா புளிப்பு சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் நிறைய கிடைக்கும். அதனால் நம்ம பாப்பா கொண்டுட்டு போனது வந்து சீனி, பூண்டு, அப்புறம் இன்னொரு பொண்ணுங்க வந்து அந்த கோழின்னு சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இலந்த பழ ஜூஸ் மாதிரி உள்ளது, அந்த மாதிரிலாம் நிறைய பொண்ணுங்க எடுத்துகிட்டு வந்து எல்லாருமே ஒன்றா உட்காந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இது வந்து சண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். மற்றது எல்லாமே சனிக்கிழமை அன்னைக்கு எடுத்த வீடியோ. அந்த நம்ம எப்போதுமே போல் எண்ணெயில் மசாலா எல்லாமே போட்டு லாஸ்ட்டில் சீனி காரசாரமாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஆனால் வீடியோ எடுத்தது வந்து பெரிய பாப்பா. ஏன்னா அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாருமே சேர்ந்து தான் கூட்டம், நம்மலாம் எப்படி சோறாக்கி சாப்பிடுவோமோ அந்த மாதிரி அவங்க அந்த ஜாம் மாதிரி பண்ணி சாப்பிட்டாங்களா, நல்லா இருந்துச்சு. பாப்பா எனக்குமே கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்துட்டா, டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சு. ஆனால் சின்ன பசங்க இப்போ தான் ஃபஸ்ட் டைம் செய்கிறாங்களா, அதனாலேயே என்னமோ தெரில, சீனி மட்டும் கொஞ்சம் லைட்டாக கருகுன மாதிரி இருந்துச்சு. மற்றபடி டேஸ்ட் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதனால் பெரிய பாப்பா வந்து நாங்கள் வீடியோ எடுக்கிறோமா, இதையும் நீ போடுன்னு சொல்லியிருந்தா, சரி நீ வீடியோ எடுத்துகிட்டு வா நான் போகிறேன்னு சொல்லியிருந்தேன். நேற்றுக்கு வந்து சண்டே எப்போதுமே நான் வந்து பிரியாணி செய்வேன், இல்லைன்னா கறி குழம்பு, பெரும்பாலும் கறி குழம்பு தான் வைப்பேன். எப்பமாச்சும் ஒரு டைம் வேணால் நான் வந்து மீன் எடுத்துகிட்டு வருவேன் இல்லைங்களா. ஆனால் இப்போ என் நாத்தனார் வந்ததுக்கு அப்புறமேட்டி நம்ம தமிழ்நாட்டிலலாம் கோழிலாம் க்ளீன் பண்ணாங்க அப்படின்னா அதை வந்து ஒரு மிஷினுக்குள்ளே கட் பண்ணி போடுவாங்க. அதோட தோலை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி எடுத்து கொடுக்கும். அதுக்கு பிறகு நம்ம வந்து கறி வாங்கிட்டு போய் சமைச்சு சாப்பிடுவோம். ஆனால் இங்கே வந்து தோலோடு சேர்த்து உரிச்சிருவாங்க கோழியை. ஆனால் அந்த தோல் உரிச்சது இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து விலைக்கு கொடுப்பாங்க, ஒருத்தவங்க சும்மா கொடுப்பாங்க. இங்கே வந்து எங்கள் தெருவில் வந்து ஒருத்தவங்க வாங்கி கொண்டு வந்து கொடுப்பாங்க. நேற்றுக்கு சண்டே அப்பா வீட்டில் இருந்தாங்களா, அதனால் அப்பா கிட்ட சொல்லி விட்ருந்தேன். அப்பா போய் வாங்கிட்டு வந்துருந்தாங்க. அதனால் நேற்றுக்கு எங்கள் வீட்டில் கோழி தோல் குழம்பு தான் சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அது கூட பொரி இதெல்லாம் போட்டு சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா நான் குகுனின்னு ஒரு மட்டர் குழம்பு வைப்பேன் பார்த்தீங்களா, பட்டாணி குருமா, அது கூட போட்டு சமைச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் எப்போதுமே சமைக்கிறத விட நாத்தனார் வீட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைப்பாங்க. அதில் வந்து இருக்கிற எண்ணெயை வந்து நம்ம சாப்பிடக்கூடாது இல்லைங்களா. அதனால் நானுமே ஒரு சமயம் அப்படி தான் செய்வேன். அது எல்லாமே நாத்தனார்கிட்ட கற்றுக்கிட்டது. ஆனால் அந்த சமையல் கோழி தோலை வந்து எல்லாத்தையுமே எடுத்து அதில் உள்ள எண்ணெய் வர்றது எல்லாத்தையுமே நானும் பாப்பாவும் போய் சமைச்சு எண்ணெய் எல்லாத்தையுமே தூர கொட்டிட்டு க்ளீன் பண்ணி கொண்டுட்டு வந்தது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருந்தீங்க வீடியோவில் இல்லைங்களா. அதுக்கு பிறகு அது கூடயே கொஞ்சம் மஞ்சளும் உப்பும் போட்டு தான் ஆனால் வேஸ்ட்டை எல்லாத்தையுமே எடுத்து போடுவோம். அதுக்கு பிறகு நாத்தனார் வந்து அதை கழுவிட்டு அதை இன்னும் கொஞ்சம் தண்ணி வடிக்கிறதுக்காக வேண்டி வச்சுருந்தா. கையில் வந்து கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்குறேன். முன்னாடியே வெங்காயத்தை வதக்கிக்கிட்டா. வதக்குனதுக்கு பிறகு வெங்காயத்தை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிட்டோம்னா கீழே சட்டியில் எண்ணெய் இருக்குங்களா, அதில் மறுபடி போட்டு வதக்குவா சரிங்களா. அந்த மாதிரி அவள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சமைப்பா. அவளுடைய சமையல் உண்மைக்குமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு பிறகு எப்போதும் போல தான் இஞ்சி, பூண்டு, வெங்காயம், தக்காளி, மஞ்சள் மசாலா நான் அரைச்சிட்டு வந்திருப்போம் பார்த்தீங்களா, அந்த இதை எல்லாத்தையுமே போட்டுட்டு அதுக்கு பிறகு அவள் சமைச்சிக்கிட்டு இருந்தாள். இப்போ மசாலா எல்லாமே ரெடி பண்ணி எடுத்ததுக்கு பிறகு கறி குழம்பு வந்து கொதிக்க விட்டுருக்குறேன். இது கூட வந்து உருளைக்கிழங்கு போனால் போடலாம், இல்லை கூட ஒரு அரை கிலோ போல் கறி எடுத்துகிட்டு வந்து சமைச்சு சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். நாத்தனாருக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, அதனால் அவள் இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்றது இதுதான் ஃபஸ்ட் டைம் சொன்னதுனால சரி சம அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அவங்களுடைய மாமனார் ஃபோன் பண்ணாங்க, பாப்பா பேசிக்கிட்டு இருக்கிறா. இது எல்லாத்தையுமே சமைச்சிக்கிட்டு இருக்கும்போதே சடனாக எங்கள் தெருவுக்குள்ளே எல்லாருமே கிளம்புற விஷயம் எனக்கு தெரிஞ்சிச்சு. இப்போ வந்து வெயில் டைம் ஆரம்பித்ததுக்கு அப்புறமேட்டு இங்கே நிறைய கோயில் திருவிழா ஃபங்க்ஷன் வரும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் தான் தரங்கோன்னு சொல்லி ஒரு ஊர் ஒன்று இருக்குது. அண்ணி வீட்டுக்கு போகிற வழியில் அங்கே வந்து நிறைய பொருட்கள் விளையாட்டு ஜாமான்லாம் போட்டு இது வந்து சாமி பூஜை ஒன்று பண்ணுவாங்க. தெருவில் வந்து எல்லாருமே எப்போதுமே வருஷம் வருஷம் ஆட்டோ பிடிச்சி போவாங்க. எனக்கு வண்டி இருக்கிறதுனால நானும் நாத்தனார், பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணு, பெரிய மாமனாருடைய பொண்ணு, எல்லாருமே ஒரு 6 பேர்கிட்ட வண்டியில் போயிருந்தோம். ஏன்னா எல்லாருமே சின்ன சின்ன பிள்ளைங்கிறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி உட்கார வச்சு கொண்டுட்டு போனோம். நான் சின்ன வயசுலலாம் ராட்டினம் ஆடுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மேரேஜ் பண்ணதுக்கு அப்புறமேட்டு ஒரு 2-3 டைம் கிட்ட நான் ஆடி இருக்கிறேன். ஆனால் இந்த வாரம் சண்டே உண்மைக்குமே நல்லா ஜாலியாக நல்லா போணுச்சு.
அப்புறம் ஹஸ்பண்ட் சடனாக ஃபோன் பண்ணி இந்த மாதிரி போகலையா, நீட்டு எதுவுமே என்கிட்ட சொல்லலைன்னு சொன்னாங்க. இப்போ கொஞ்சம் பொங்கலுக்கு லீவ் விட்டதுனால உன்கிட்ட காசு இருக்கும் இருக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னா, அதுக்கு பிறகு அவங்க சரின்னு உனக்கு போட்டு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 500 ரூபா கிட்ட போட்டு விட்டாங்க. பிள்ளைங்களை யாருமே கூட்டிகிட்டு போய் வேணுங்கிறத சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் விளையாட வச்சு கொண்டுட்டு வந்தேன். சுற்றினதை ராட்டினத்தில் சுற்றுறது காட்டுறது வந்து நாத்தனாருடைய பையன். அவன் சுற்றி முடித்ததுக்கு அப்புறமேட்டு ரெண்டு பெரிய பாப்பாவுக்கு விளையாடுற மாதிரி அங்கே எதுவுமே இல்லை. சின்ன பாப்பாவை மட்டும் விளையாட சொல்லியிருந்தேன். அதனால் சின்ன பாப்பா மட்டும் விளையாண்டுக்கிட்டு இருந்தா. அந்த ஒரு பலூன் இது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதில். அதுக்கு பிறகு வேணுங்கிறத சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஜடமாட்டி கிளிப்பு எப்போதும் போல தான் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறமேட்டு வீட்டுக்கு வந்தோம். ஆனால் பாப்பா அவங்கள போன வருஷம் கூட்டிகிட்டு போனதை விட இந்த வருஷம் கூட்டிகிட்டு போனதில் பாப்பா நல்லா ஜாலியாக நல்லா என்ஜாய் பண்ணா. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னும் வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.